அனைவருக்கும் வணக்கம். மாநில உரிமைகளை பறிக்க நினைக்கும் மதவாத பாசிச பாஜகவினுடைய ஒன்றிய அரசு tamilnadu நடத்துகின்ற கேந்திரா வித்யாலயா பள்ளிகள் ஐம்பத்தி ஒன்பது. இந்த கேந்திரா வித்யாலயா பள்ளிகளில் ஆங்கிலமும் இந்தியும் பயிற்று மொழியாக பின்பற்றப்படுகிறது. சமஸ்கிருத மொழியும் இதில் இருக்கிறது. தமிழ் மொழி பின்பற்றப்படுகிறதா? இங்கே மும்மொழி கொள்கை திட்டம் tamilnadu அமல்படுத்த வேண்டும் என்று சொல்கின்ற ஒன்றிய அரசு கேந்திரா வித்யாலயா பள்ளிகளில் மும்மொழி கொள்கையை பின்பற்றுகின்ற விதத்தை கூற முடியுமா? எந்த நடைமுறையில் மும்மொழி கொள்கை அங்கே பின்பற்றப்படுகிறது? சமஸ்கிருத மொழிக்கு ஐம்பத்தி மூன்று ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். hindi மொழிக்கு நூறு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள். ஆனால் தமிழ் மொழிக்கு ஜீரோ, ஒரு ஆசிரியர்கள் கூட அங்கே இல்லை. அப்படி என்றால் தமிழ் மொழி அங்கே பின்பற்றப்படுகிறதா? இப்படி இருக்கின்ற போது மாநில அரசினுடைய உரிமைகளை பறித்து நிதியின் மூலமாக tamilnadu அரசை மாநில உரிமைகளை தடுக்க நினைக்கின்ற மதவாத பாசிச பாஜகவினுடைய ஒன்றிய அரசு கல்வி நிதியை தர மறுக்கிறது. அதாவது மும்மொழி கொள்கையை tamilnadu அமல்படுத்தினால்தான் கல்வி நிதியை நாங்கள் தருவோம் என்று ஒரு ஆணவ போக்கோடு ஒன்றிய அரசு, ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendraprathan அவர்கள் கூறுவது ஒரு கேவலமான செயல் அல்லவா? அதாவது குறிப்பா tamilnadu, tamilnadu மக்களிடமிருந்து ஒரு ரூபாய் வரி பணத்தை பெற்றுக்கொண்டு இருபத்தி ஒன்பது பைசா மட்டுமே திருப்பி தருகிற ஒன்றிய அரசுக்கு எங்களுக்கு தர வேண்டிய நிதியை தர மறுப்பது, தர மாட்டேன் என்று சொல்வதற்கு நீங்கள் யார்? Who are you? நீங்க யாரு எங்களுடைய பணத்தை தரமாட்டேன் என்று சொல்வதற்கு? மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் எங்களுடைய கல்வி நிதியை தருவேன் என்று சொல்வதற்கு எந்த சட்டத்தில் இடம் இருக்கிறது என்று, அப்படி ஒரு சட்டம் இருக்கிறதா என்று மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் கேள்வி கேட்டாரே, அந்த கேள்விக்கு இன்றளவும் ஒன்றிய அரசோ ஒன்றிய கல்வி அமைச்சர் dharmendraprathan அவர்களோ எந்த பதிலும் இதுவரை கூறவில்லை. குறிப்பாக hindi மொழிக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல, hindi திணிப்பிற்கு தான் எதிரானவர்கள். நாங்கள் இன்று நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தொடங்கிய அந்த hindi எதிர்ப்பு போராட்டம், அந்த hindi எதிர்ப்பு மனநிலை இன்றைக்கும் நிலையாக உயிர்ப்போடு இருக்கிறது. இந்தியை நாங்கள் என்றைக்கும் எதிர்ப்போம். இந்தியை படிக்க கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை. இந்தியை கட்டாயமாக படிக்க வேண்டும் என்று எங்களை கட்டாயப்படுத்தக்கூடாது என்றுதான் குறிப்பிடுகிறோம்.
மும்மொழி கொள்கையை பின்பற்றுவதும் பின்பற்றாமல் இருப்பதும் அந்தந்த மாநில அரசுகளுடைய உரிமை, விருப்பம். அதை கட்டாயப்படுத்தி அமல்படுத்த வேண்டும் என்று துடிக்கிறது ஒன்றிய பாஜகவுடைய அரசு. அதை வன்மையாக tamilnadu மக்கள் ஒட்டுமொத்தமாக கண்டிக்கின்றார்கள், எதிர்த்து குரல் கொடுக்கின்றார்கள். இந்த மதவாத போக்கை ஒன்றிய பாசிச பாஜகவுடைய அரசை எதிர்த்து கண்டித்து இன்றைக்கு போர்க்கொடி தூக்கியிருக்கிறார்கள் tamilnadu மக்கள். குறிப்பாக ஒன்றை மறந்துவிடக் கூடாது, பாஜகவுடைய ஒன்றிய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி திருச்சியில் நடைபெற்ற திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலான பிரம்மாண்டமான மாநாட்டில் தமிழினத்தின் தலைவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு முழங்கிய ஐம்பெரும் முழக்கங்கள்: அண்ணா வழியில் அயராத உழைப்போம், ஆதிக்கமற்ற சமுதாயத்தை அமைத்தே தீர்வோம், வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம், இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம், மாநில சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சி என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள் இந்த tamilnadu இருக்கும் வரை இந்தியை, பாஜகவுடைய மதவாத அரசியலை ஒருபோதும் காலூன்ற விடமாட்டோம். மும்மொழி கொள்கையை ஏற்க முடியாது. மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் பணம் என்றால் அந்த கல்வியில் அரசியல் செய்கின்ற பாஜகவுடைய மதவாத அரசியலுக்கு விரைவில் முடிவு கட்டுவோம். நாற்பது லட்சம் மாணவர்களுடைய கல்வியில், அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையில் அரசியல் செய்து பிழைப்பு நடத்த துடிக்கின்ற பாஜகவிற்கு மக்கள் விரைவில் பாடம் புகட்டுவார்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது. இப்படி தொடர்ந்து tamilnadu வஞ்சிக்கின்ற, மக்கள் விரோத போக்கை கடைபிடிக்கின்ற பாஜகவினுடைய ஒன்றிய அரசுக்கு இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருப்பவர்தான் இந்தியாவின் தலை சிறந்த முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். அந்த மகத்தான தலைவர் இருக்கும் வரை, இந்த தமிழ் மண்ணில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற வரை, அவருக்கு பின்னால் அவருக்கு தோளோடு தோள் நின்று துணை நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி செயலாளர், tamilnadu மக்களால் போற்றப்படுகின்ற இளம் தலைவர் udhayanithistalin அவர்கள் இருக்கும் வரை இந்த தமிழ் மண்ணில் பாஜக காலூன்ற முடியாது. அவர்களுடைய தீய சக்திகளுக்கும் அவர்களுடைய மக்கள் விரோத போக்கை கண்டித்து எதிர்த்து குரல் கொடுக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் இந்த தமிழ் மண்ணில் இருக்கும் வரை பாஜகவினுடைய எண்ணம், பாஜகவின் பகல் கனவுகள் என்றைக்கும் tamilnadu எடுபடாது.